ரூம்ல போட்டு அடிச்சு வச்சிருக்கோம்.
ஏகண்ணே நான் அளவை கட்டிட்டு அண்ணாந்து பார்த்துட்டு வழக்கடிக்கிறேன், அப்படியே டிவியில் கட்டுறாங்க, சத்து வெக்கமாக சிரிப்பாங்க.
இதுக்கே சிரிக்க போகிறாங்க?
இன்னும் என்ன கண்ணு பேயாட்டம் உட்காந்துக்கிட்டு பல்ல வாழையை வச்சுக்கிட்டு படி.
ஆ எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க அதெல்லாம்.
பார்ப்பாங்க,
ஆ ஆ
ம்
இந்த நாட்டில் இப்படியெல்லாம் ஜனம் இருக்கிறாங்களா ஆச்சரியப்படுவாங்களா?
சரி சரி சரி.
ம்
வயிற்றுக்கு ஒரு சாப்பாடு தண்ணி தான் கொடுத்து, ஆயா
ம்
ஏய் போடுக்கல
நாங்கள்லாம் மேலே கட்டில் மேலே மெத்தையில் படுக்கிறோம், நீ போய் அந்த குப்பைத்தொட்டி வரம் படுன்னுவீங்க.
ம்
அப்படிலாம் பயந்துக்குவோங்க. நான்
அப்படிலாம் சொல்ல மாட்டாயா?
கடை ஈரி தோலாம்
பயந்துக்கும்பா.
ஒரு வீட்டில் பாட்டி ஒண்டி தான் இருக்கிறீங்களா?
இல்லை, அவங்க பையன் எடுத்துட்டு.
நான் இப்போ உள்ள சாப்பாடு செய்வேன், நைட்டு வந்து பிள்ளைங்கிட்டு படுத்துக்குவோம்.
ஓ, நைட் அங்கே போயிடுவீங்க, பகலில் மட்டும் சாப்பிட்றது மட்டும் இங்கே.
ஆ
ஏன் அதே அங்கேயே சாப்பிட்டுக்கலாம்ல?
சாப்பாடு மட்டும் அதை முதல்ல சாப்பிட்லாங்கன்னு இப்போ வேணாம். சத்துன்னு போய் சாப்பிடக்கூடாதுங்கன்னு.
ம் ம்
சத்து குறைவானா தான் சாப்பாடு வாங்கி வயிற்றுக்கு சாப்பிடணும். இப்போலாம் நாலா பக்கமும் ஓடி சம்பாதிக்கிறேன்னா அந்த தெம்புலேயே நம்ம வாழ்ந்துக்கணும்.
ம் ம்
என்ன கண்ணு?
ம் சரி வா வா, மாட்டுக்கு வர.
கரெக்டு தான், கரெக்டு தான். பரவாயில்ல, நீ சாப்பிடு, இந்தா
ஆ ஆ ஆ
அவன்லாம் சாப்பிட்டான்.
நீ சாப்பிடு,
வாங்கிக்கணும், சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடு.
கொடுத்துருங்க, அண்ணன் சாப்பிட்டோம்.
டேய், அப்படியே சாப்பிடக்கூடாது, உரிச்சு சாப்பிடணும்.
அது காய் தொண்டில் கட்டிக்குவோம்.
3 வயசுங்களா?
1.5 வயசு ஆகுது.
இல்லைப்பா 1.5 வயசு ஆகுது.
1.5 வயசு. நீ சாப்பிடு. அப்படி சாப்பிடக்கூடாது, உரிச்சு சாப்பிடணும்.
அதெல்லாம் கொடுப்பான், அதெல்லாம் கொடுப்பான். எதுவுமே
உங்களுக்கு கரண்ட் எதுவும் இல்லை. ம்.
பேட்டுற
அப்புறம் தான் நீங்கள் பிறந்ததுலேருந்தே இங்கே எதிர்ட்டு வீட்டில் தான் இருக்கிறீங்க.
ஆமாம்.
வித்து வீட்லேயே தான்.
கரண்ட் வீட்டில் வாழ்ந்ததே இல்லை நீங்கள். விஷயம்.
இன்னொரு மவராசன் தம்பி வந்துச்சு.
ம்.
எங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு எங்களுக்கு அப்படிலாம் இல்லை, ஒரு நல்ல உதவி செஞ்சுன்னு நெஞ்சில் நினைக்கலாம்.
கேட்டங்கெல்லாம் மாட்டி விட்டு போயிடுச்சு.
ஏகண்ணே சாப்பிட்ற நிலைமையில கூட ஐயோ மவராசம் வந்துச்சு எங்களுக்கு இப்படிலாம் ஒரு உதவி செஞ்சு அப்படின்னு நாங்கள் நினைக்குமா நினைக்குவோம்.
ம், அவ்வளோதான். அதுக்கு தான் முயற்சி பண்ணுறோம். ம் ம் ம்.
நம்ம ஒரு 10 ரூபா கையில் இருந்தால் தான் நம்ம உப்பு மிளகாய்னாச்சும் வாங்கி சாப்பிடுவாங்க.
ஆமாம்
இல்லைன்னா நீ என்ன சம்பாரிச்சு வச்சுக்கிற, உனக்கு சோறு போடுறதுன்னு கேட்பாங்க.
ஆமாம். ஓகே.
அந்த கேள்வி நம்ம மனுஷங்கள் வாங்கி போட முடியுமா கண்ணு?
இன்னும் உங்கள் மருமகளை வச்சுக்கிட்டே இப்படிலாம் சொல்கிறீங்க.
சொல்லுங்கண்ணு. ஐயோ முன்னாடி
இல்லை அவங்களுக்கு நடக்கிறதில்ல, அப்புறம் எங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த மாதிரி நடக்கிறது தானே அது.
ஏகண்ணே நல்லா புரிஞ்சு கேளு.
ஆ.
காணாத பெத்த பிள்ளையா இருக்கட்டும் மருமகள் காணாத தலைமறைவாக பேசக்கூடாது.
ம் ம்
நேர்மையாக பேசலாம், கையேந்தி கொஞ்சம் கஞ்சி குடிக்கலாம். அதுதான் உத்தமத்த பாடு.
ம்
காணாத அப்படி இப்படி பேசிவிட்டு மருமக ஒரு கூட சாப்பாடு கொடுத்தா எங்கெங்க என்னென்னு என்னை பற்றி பேசிட்டு வந்து இந்தா சாப்பிடு அப்படின்னுவாங்க.
ம்.
என்ன கண்ணு எங்கள் மருமக மாதிரி மக்க மாதிரி பற்றி எங்க
இல்லை நாங்கள் இனிமேல் சொல்லிடலாம் பாரு, வீடியோ எடுத்தாங்களா அந்த அண்ணங்கிட்ட தான் சாப்பாட்டுக்கு போயிடும், நாங்களாம் போட மாட்டோம்லாம்.
என்னையும் முடிக்கிறீங்களா கண்ணு?
உங்கள் பேர் என்னங்கய்யா?
செல்லியம்மா.
செல்லியம்மா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க?
காட்டில் தான் கொத்துறதுக்கு போகுது.
நான் காட்டு காலை கொத்து போகிறேன்.
உங்கள் வீட்டுக்காரம்மா
இறந்து போயிட்டார்.
இறந்து போச்சுக்கண்ணு.
எத்தனை வருஷம் ஆச்சு ஒரே இறந்து?
4 வருஷம் ஆகுது.
உங்கள் பசங்க?
2 பேர் இருக்கிறாங்க.
ம்.
2 பாத்தியா வண்டி?
இது நம்ம ஓடையா?
ஆ ஆ வரும்.
மழை வந்து தண்ணி ஃபுல்லாக அதில் வருங்களா?
ஓடுங்கன்னு கீழே.
ஆளே அடிச்சுட்டு போயிருமா தண்ணி வந்தா?
ஆளெல்லாம் அடிச்சிட்டு போவோம், வண்டி கூட அடிச்சிட்டு போவோம். அதிகமாக வந்துச்சுன்னா அவ்வளோ தண்ணி ஓடும்.
வண்டியே அடிச்சுட்டு போயிருமா?
இது முழுசுமே தண்ணியாகவே வரும்.
ஆ ஆ.
இல்லைங்க, நிறையா மழை பெஞ்சா அந்த கேம்பு எகுத்து வரும்.
ம். டேம் ஏற்றே வரும்.
ம்.
உங்களுக்கு கரண்ட் எதுவும் இல்லை. ம்.
பேட்ரை
அப்புறம் தான் நீங்கள் பிறந்ததுலேருந்தே இங்கே இருட்டு வீட்டில் தான் இருக்கிறீங்க.
ஆமாம்.
இருட்டு வீட்லேயே தான்.
கரண்ட் வீட்டில் வாழ்ந்ததே இல்லை நீங்கள்.
எங்கள் பிள்ளைங்க முயற்சி பண்ணி கரண்ட் இழுத்துக்கிட்டாங்க.
ம்.
நாங்கள் பிரச்சனை பண்ணாட்டி வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் வேஸ்ட்டு வாழ்க்கை.
ம். வேஸ்ட்டு வாழ்க்கையா?
கரண்ட் இல்லாமல் இந்த பேட்ரி வாங்கிட்டு வந்து தூங்கும் போகும்போது லைட்டு போட்டுக்குவேன், இருட்டிலேயே தூங்குவேன்.
ஆ. ம். ம். ம்.
தூக்கம் விட்டால் அந்த பேட்ரி லைட்டு போட்டுக்குவேன்.
ஃபோன்லாம் வச்சுருக்கிறீங்களா?
ஃபோன் வச்சுருக்குறேங்கண்ணு.
ஃபோன்லாம் சார்ஜ் எப்படி பண்ணுவீங்க?
எங்கள் பையன் வீட்டில் தான்
பகலில் சார்ஜ் போட்டுக்குவீங்க வேணா. ம்.
பகல் போட்டுவேன், நைட்டில் போய்
இல்லை, இவங்க நீங்கள் எங்கெங்க நிறைய இடத்துல அந்த மாதிரி பிடிச்சிருக்கிறீங்களா?
ம்.
இங்கே மட்டும்தானா?
நிறைய இடத்துல பிடிச்சிருக்கோம். நெய்யமலை.
நெய்மலை இல்லை, அருநூத்து மலையில் இப்போ இங்கே இப்போ தான் புதுசா?
இல்லை, நிறைய இடத்துல பிடிச்சிருக்கேன் arunuthumalaiயில்.
ஆ.
ஏன் அங்கெல்லாம் பேசிக்கிச்சு கம்முன்னு பிடிச்சிட்டு போயிட்டு என்னாச்சும் பண்ணிவிடுங்க சாமி.
ஐயோ.
இல்லை, அந்த மாதிரி தான் சொன்னாங்க. நீங்கள் மேலே வள்ளியூர் காட்டுக்கு ஒரு டைம் போயிருந்தீங்க.
ஆமாம் கண்ணு.
ஆமாம், திருடன்னு சொன்னாங்களா?
ஆமாம், திருடன்னு தான் சொன்னாங்க.
ஆ
நாங்களும் தான் பார்த்தோம். பேக் எடுத்துட்டு மாட்டிட்டு போகிறாங்க.
ஓ, நீங்களும் என்ன பார்த்தீங்களா?
ஆமாங்க, பார்த்துருந்தோம்.
ஆ ஆ.
அப்படின்னு பேசிக்கிறாங்க. இப்படி நாங்கள் பேச பேச நீ வார்த்தை வாங்கிட்டு
உங்களை பார்த்து என்ன பண்ண போகிறேன்?
எங்ககிட்ட ஒன்றும் குண்டும் இல்லை மருந்தும் இல்லை கண்ணு. இல்லை இல்லை கண்ணு, இப்போ நீ
ஏன் எல்லாருமே பயப்படுறீங்க திருடன் திருடன்னு?
இல்லை, நிறைய அந்த மாதிரி அந்த டைம்லாம் அந்த மாதிரி வராங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதனால
திருடன்னு ஆமாம் நடுவங்க வந்து கோடையில் சொன்னாங்க.
நான் ரெகுலராகவே நான் 2 வருஷமாக இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
இல்லை இப்போ எங்களுக்கு முன்னாடி செல்லை பிடிச்சிக்கிட்டு போட்டா பிடிக்கிற மாதிரி அது நல்லா தெரியுது.
ம்.
பேசிக்கிட்டு போயிட்டு நிறைய ஒரு அம்மாலும் ஒரு பாட்டி அம்மாலும் ஒரு வயசு அம்மாலும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆ.
அப்படின்ட்டு வந்துட்டிங்கன்னா நாங்களாம் சத்தியமாக பயந்து ஒரு மவராசன் தம்பி வந்துச்சு.
இப்போ என்ன ம்.
எங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு எங்களுக்கு அப்படிலாம் இல்லை, ஒரு நல்ல உதவி செஞ்சுன்னு நெஞ்சில் நினைக்கலாம்.
கேட்டங்கெல்லாம் மாட்டி விட்டு போயிருச்சு.
ஏகண்ணே சாப்பிட்ற நிலைமையில கூட ஐயோ மவராசன் வந்துச்சு எங்களுக்கு இப்படிலாம் ஒரு உதவி செஞ்சு அப்படின்னு நாங்கள் நினைக்குமா நினைப்போம்.
ம். அவ்வளோதான், அதுக்கு தான் முயற்சி பண்ணுறோம். ம். ம்.
ஆ
இந்த பள்ளிக்காட்டில் அந்த பாட்டி இருக்குதுன்னு சொன்னீங்களா? அந்த பாட்டி என்ன உதவி கேட்டுச்சு உங்ககிட்ட?
பாட்டி என்ன காசு கேட்டுச்சு, அப்படி கையிலே காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். தாத்தா 100 ரூபா காசு கொடுன்னு தான் கேட்டுச்சேன்ட்டு அது கையிலே காசு கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ
காலதாகி போச்சு.
தண்ணி எடுக்க போயிட்டு இருந்துச்சு.
ஆ
அந்த ஒரு கிணறு இருக்குதுல்ல,
ஆ ஆ. கிணறு இருக்குது.
ஆமாப்பா.
ஆமாம்.
பார்த்து பேசினேன், நான் காசு கொடுன்னு தான் கேட்டுச்சு, அது கையிலே காசு கொடுத்துட்டு வந்துட்டேன்.
நீ என்ன பண்ணுறது அப்புறம்?
அது என்ன, அது சாப்பாட்டுக்கு இருந்தால் போதும், அதுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை அப்படின்ட்டாங்க.
எவ்வளோன்னு கொடுத்த?
ஆமாம்.
அதனால் இந்த சாப்பிட்டுக்கு போட்டுன்னு கையில் காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளோதான்.
எவ்வளோ கொடுத்த?
100 ரூவா கேட்டுச்சு, 100 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன்.
பாவத்தை.
அப்புறம் நீ என்ன பண்ண முடியும்
சரி,
ம்.
வயசானவங்களுக்கு?
தள்ளாத மனுஷன் தான் கேட்குறாங்க.
அப்போ அதுக்கு தேவை சாப்பாடு தான். இப்போ வேறு என்ன அதுக்கு தேவை?
சாப்பாடு தான். இந்த வயசுக்கு
சாப்பாடு.
ஒன்றும்
அப்புறம் நீ என்ன வேணும்?
ஆ,
இல்லைப்பா. இப்போ வயிற்றுக்கு சாப்பாடு,
சாப்பாடு தான் வேணும்.
சாப்பாடு தான் தேவை. ஆ
இந்த வயிற்றுக்கு சாப்பாட்டுக்கும் இல்லைன்னா ஒரு கொட்டு பாரி தூக்கி தோல் மேலே மாட்டிகிட்டு போய் கண்டத்தில்
ஆ. இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன தேவை? நல்லா சாப்பாடு தான் உங்களுக்கும் தேவை இப்போ. அவ்வளோதான், இருந்தால் போதும்.
எங்களுக்கு நல்ல தேவைன்னு சொல்கிறேங்கன்னு.
ம்.
நம்ம ஒரு 10 ரூபா கையில் இருந்தால் தான் நம்ம உப்பு மிளகாய்னாச்சும் வாங்கி சாப்பிடுவாங்க.
ஆமாம்
இல்லைன்னா நீ என்ன சம்பாரிச்சு வச்சுக்கிற, உனக்கு சோறு போடுறதுன்னு கேட்பாங்க.
ஆமாம்.
அந்த கேள்வி நம்ம மனுஷங்களுக்கு வாங்கி போட முடியுமா கண்ணு?
இன்னும் உங்கள் மருமகளை வச்சுக்கிட்டே இப்படிலாம் சொல்கிறீங்க.
சொல்லுங்கண்ணு. ஐயோ முன்னாடி
இல்லை, அவங்களுக்கு அப்புறம் எங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த மாதிரி நடக்கிறது தானே வருது.
ஏகனே நல்லா புரிஞ்சு கேளு. காணாத பெத்த பிள்ளையா இருக்கட்டும் மருமகன் காணாத தலைமறைவாக பேசக்கூடாது.
ம் ம்
நேர்மையாக பேசலாம், கையேந்தி கொஞ்சம் கஞ்சி குடிக்கலாம். அதுதான் உத்தமத்த பாடு.
ம்
காணாத அப்படி இப்படி பேசிவிட்டு மருமக ஒரு கூட சாப்பாடு கொடுத்தா எங்கெங்க என்னென்னு என்னை பற்றி பேசிட்டு வந்து இந்தா சாப்பிடு அப்படின்னுவாங்க.
ம்.
என்ன கண்ணு என் மருமக மாதிரி மக்க மாதிரி பற்றி எங்க
இல்லை நாங்கள் இனிமே சொல்லிடலாம் பாரு, வீடியோ எடுத்தாங்களா அந்த அண்ணங்கிட்ட தான் சாப்பாட்டுக்கு போயிடும், நாங்களாம் போட மாட்டோம்னுலாம்.
இப்போ என்னன்னா உங்கள் குடும்பத்தில் சண்டை வர போகுது இப்போ.
சண்டையெல்லாம் வராது கண்ணு. நம்ம சண்டை வர அளவு நோக்கத்துக்கு இல்லை கண்ணு.
இல்லை அந்த மாதிரி தான் சொல்லலாம். வீடியோ எடுத்துகிட்டு போனாங்களா அவங்க தான் சாப்பாடு போடுவாங்க, நாங்களாம் போட மாட்டோம்னுலாம்.
இப்போ சண்டை போடுற அளவுக்கு நான்லாம் சத்து இல்லை கண்ணு.
ம் ம்.
இப்போ என்னவோ என்னையுமே படப்பிச்சு கிடக்குறேங்கண்ணு. என்ன கண்ணு?
நீங்கள் தான் பேசுகிறீங்க, அப்புறம் உங்களை தான் எடுக்கிறது.
நீ பேசுறது அது கேட்கறதுனால அதெல்லாம் பேசுது.
ஆ
நீங்கள் பேசுகிறது தெளிவாக வரணும்ல, அதில்
அது வரணும்ல.
அது
தெளிவாக வந்தால் தான் அப்புறம் பார்க்குறவங்களுக்கு புரியும்.
எங்களுக்கு விவசாயமெல்லாம் பிள்ளைங்கக்கிட்ட கொடுத்துட்டேன்.
ம்
இப்போ எனக்கு விவசாயமெல்லாம் கண்ட காட்டை சுற்றி கொட்டுப்பாறை ஏற்றிட்டு போகிறேன்.
ம். எத்தனை ஏக்கரை காடு கொடுத்துருக்கீங்க பிள்ளைங்களுக்கு?
எங்கள் பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு ஏக்கரா 1.5 ஏக்கரா இருக்கும்.
2 பிள்ளைங்களா? ஆளுக்கு பாதியாக பிரித்து கொடுத்துட்டீங்க.
பிரித்து கொடுத்துட்டேன். ஐயளுக்கு சிவன் அமைச்சுக்கு சாப்பிட்றாங்க.
ம் ம்
நம்ம உயிர் இருக்க வரைக்கும் நம்ம உழைச்சினாலும் சாப்பிட்டுக்கலாம். என்ன கண்ணு, நம்ம பிள்ளைங்களை போய் தொந்தரவு பண்ணக்கூடாது இல்லையா?
ம் ம் ம். கண்டிப்பாக.
ஆ அப்படியே நம்ம ஒரு காடோ மூடோ ஒரு 200 ரூவா சம்பாதிக்கிறோமா, ஒரு 100 ரூவா நீ வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு ஒரு 50 ரூபா வெத்தலை பாக்கு போட போட்டோம்.
ம் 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 ம்.
இந்த பல்லெல்லாம் ஓலையாக போய் கிடக்குறேன். ஆ இதனால் இருக்கிறத வச்சு நம்ம கஞ்சி குடிக்கலாம்.
உங்கள் தெம்பு நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
இல்லைங்கும் போது உங்கள் பசங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான் விஷயம்.
அவ்வளோ.
ஆ
இப்பயே வாங்கி சாப்பிடக்கூடாது கண்ணு.
அதான் உங்களுக்கு தெம்பு நீங்கள் உழைச்சி சாப்பிட்டுக்குங்க.
ஆ அவ்வளோதான்.
முடியாத காலத்தில் பசங்கள்கிட்ட வாங்கினா வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
என்னால் நடக்க முடியலம்மா, கொட்டு பாறை பிடிச்சி கொத்த முடியலம்மா அப்படின்னா நம்ம மருமக மகன்கிட்டயே வாங்கி சாப்பிட வேண்டியதுதான்.
ம் ம்
இப்போ கொஞ்சம் நடை ஓடி இருக்கும்போது போய் உழைக்கலாம்.
ம் ம் ம். இப்போ இந்த கார்லாம் உங்களுதுங்களா?
ஆமாப்பா, இதுதான் எங்களுக்கு.
இல்லை பாக்கு தோப்பு போட்டிருக்கீங்களா? பாக்கு. ஆ பாக்கு எத்தனை வருஷம்க்கா ஆகும் வர்றதுக்கு அறுவடை?
ஆ ஆ
5 வருஷம் ஆகும்.
தெரியல.
5 வருஷம் அறுவடை. எப்படி தண்ணி இல்லாத எப்படி இந்த மேட்டுக்காட்டிலே பாக்கு வருங்களா?
அது வந்துருச்சு இல்லை கண்ணு, வந்துருச்சு தண்ணி.
தண்ணி தான் அப்படி மழை பெஞ்சா வருதுங்களா?
இப்போ அந்த மழை தண்ணியே போதுமா பாக்குக்கு?
ஆ
ஏன்னா பாக்குக்கு நிறையா தண்ணி வேணும்னு சொல்லுவாங்க.
தண்ணி வேணும்.
ஆமாம்.
கோடை நல்லா காஞ்சா அந்த மாதிரி நிறையா தண்ணி வேணாங்க. இப்போ பிரச்சனை இல்லை, தான் தண்ணி வருது.
ம் ம். ஓ, இந்த தண்ணியே ஓரளவுக்கு இறங்கிக்கும்.
எடுத்துட்டா காட்டு.
ஆ
ஆ வந்து
இந்த இதில் பிரித்து விடுவாங்க இந்த இதில்.
ஏதோ மோட்டர் கிட்ட நீங்கள் போட்டு தண்ணி வந்தால் கூட எடுத்துக்கலாம்ல.
ம்
எடுத்துக்கிட்டு வேண்டிதான். ஆமாம்,
அப்படியாப்பட்ட நிலைமையாக இருக்குது இப்போ எங்களோட.
எப்போயாவது இங்கே ஃபுல்லாக வறட்சி வந்துருக்குங்களா? தண்ணி மழை தண்ணி இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டுறீங்களா?
வறட்சிலாம் ஃபுல்லாக வந்துருக்குது. இப்போ தான் இந்த ஒரு மாசமாக தான் இப்போ மழை
ஐயோ கண்ணு, 4 மாதம் 5 மாதமாக குடிப்பு தண்ணி இல்லை.
வறட்சி, தண்ணி குடிக்கிறது கூட தண்ணி இல்லாமல்
ம்
காசு போட்டு ரோடு ரோடாக கஞ்சி தண்ணி ஒரு டம்மு டம்மு
எல்லாம் போயிடுச்சு.
ம்
காசு போட்டு தண்ணி வாங்கி இங்கெல்லாம் குடிக்காது,
வாங்கிட்டு வந்து தண்ணி குடிக்கிறாங்க.
ம்.
தண்ணி இல்லாமல்
இங்கேயே உங்களுக்கே மழையிலேயே இவ்வளோ
பச்சை தண்ணி. ஆ
எங்களுக்கே.
பிரச்சனை.
ஆமாம், காசு போட்டு தான் வண்டியில் 800 ரூபா சம்திங் போட்டு காசு.
காசு போட்டு வண்டியில் தண்ணி வரும், பேரலில் பிடிச்சி வச்சுக்குவாங்க.
ம்
ஒரு மாதம் 10 நாள் 15 நாளைக்கு மாடு கறி 10 நாளைக்கு முடியும் பத்தாது.
ம் ம்
அந்த மாதிரி நிலைமையா பிடிச்சி மழை பெய்யுனாங்கன்னு எங்களுக்கு நல்லா
யா
ம்.
இருக்குது.
போ போ.
உங்கள் பேர் என்னய்யா சொன்னீங்க?
தண்ணிக்குது எல்லாரும்.
செல்லியம்மா.
செல்லியம்மா.
ஆ,
இப்போ அவங்களாம் துவைக்கிறதுக்கு வராங்களா?
இதில் வீட்டுக்கு போகிறாங்க.
எல்லாம் அவங்க வீட்டுக்கு காட்டில் வேலையை செஞ்சுட்டு
நீ போகிற ரோடே தான் போவாங்க.
ஓ ஆ
வீட்டுக்கு போனால் அந்த
நீ போகிற ரோட்டிலே தான் போவாங்க.
ம்.
அவங்க முன்னால் விட்டு பின்னாலே பண்ணால் வலிக்கண்டுக்குவோம்.
இது மேலே நெல் போட்டிருக்கீங்களா? அது
ஆ ஆ
ஏய் ஏய்,
என்ன ரகம் நெல் இது?
தெரியல கண்ணு, விளைஞ்சி பார்த்தாலும் தெரியும்,
விதை நீங்கள் தான் விதைச்சிங்க, என்ன ரகம்னு தெரியாமல் விதைப்பீங்க?
அவங்களுக்கு தான் தெரியும், விரை போட்டவங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும்?
நீங்கள் விதைச்சிங்களாக்கா? என்ன ரகங்க்கா அது?
அது என்னவோ தெரியலன்னா 7 8 45 43 போட்டுருக்குறாங்க.
45, 7 8 45.
நாமெல்லாம் அந்த விவசாயமும் தெரியாது, அந்த விரை முதலும் தெரியாது.
பிறந்ததுலேருந்து விவசாயம் தான் பண்ணுறீங்க, விவசாயம் தெரியாதுங்கிறீங்க.
நாங்கள் மேட்டுக்காட்டு விவசாயமா.
தெரியாது இந்த அம்மாவை. இந்த அம்மா விவசாயம் பண்ணாதான் நாம பண்ணோம்.
நீங்கள் சொல்லி கொடுத்தா உங்கள் பசங்க பண்ணுவாங்க.
இப்போ எங்கள் வயல் ஓட்டி விவசாயம் பண்ணுறாங்க, நாங்களாம் மேட்டுக்காட்டு விவசாயம்.
ஓ, அப்போ நீங்கள் நெல்லாம் போட மாட்டீங்க.
எங்கள் வாழ்க்கையில் நெல் நட்டதும் இல்லை, தின்னதும்.
நீங்களாம் அது சாமை தெனை அந்த மாதிரி போட்டு சாப்பிட்ருப்பீங்க.
ஆ, அந்த மாதிரி சாப்பாடு தான் நாங்கள் சாப்பிட்றோம்.
அந்த மாதிரி வச்சுருந்தாங்க.
ஆ ரைட் ரைட். நெல் விவசாயம் பண்ணியிருக்க மாட்டீங்க.
இப்போ எங்கள் பிள்ளைங்களாம் தலையெடுத்து முயற்சி பண்ணி
ம்
ஏக்கா கனிதாங்க கூப்பிடுறா.
வயல் பயிர் நட்டு ஒரு குண்டுக்கால் நச்சா ஒரு பயிர் நட்டு சோறு குடிக்கிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி தான்
ம்
நாங்கள் வந்து 3 பிள்ளை பெற்றது தான் பேர்.
ம். ஏன்?
எங்களுக்கு இந்த வயல் காடு வஞ்செல்லாம் தெரியாது.
ம் ம்
வயல் காடு எப்படி வயல் ஓட்டலாம், பயிர் வைக்கலாம், நெல் அறுக்கலாம், சோறு சாப்பிடலான்ற விதியெல்லாம் இல்லை.
ம்.
இப்போ எங்கள் பிள்ளைங்களாம் முயற்சி பண்ணி இந்த மாதிரி விவசாயம் நல்ல விஷயம்.
நல்ல விஷயம் தானே அது. அப்புறம் ஒரு புரோஜனமும் இல்லைங்கிறீங்க.
இல்லை கண்ணு, நாங்கள் உழைச்ச உழைப்பு அப்போ அப்படிங்கன்னு
காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்க வேண்டியதுதான்.
தண்ணி இல்லாமல் மாடு இல்லாமல்.
ம். அப்போ விவசாயம் வேறு மாதிரி, இப்போ விவசாயம் வேறு மாதிரி.
ஏ தனுசு, பழம் ரெண்டும்
இப்போத்தைய விவசாயம் பரவாயில்ல.
ம். பரவாயில்ல.
சேர்த்து எடுத்துட்டு வா.
அப்போட இப்போ பரவாயில்லைங்கிறீங்களா?
ஆ,
பழத்தை சேர்த்து எடுத்துட்டு வா அந்த அண்ணனுக்கிட்ட இருந்து.
ம்.
வாழைப்பழம் சாப்பிட்றியா கண்ணு?
என்னம்மா?
வாழைப்பழம்
இல்லை இல்லை பரவாயில்ல.
வேண்டாங்க.
ஏன் மலை வாழைப்பழமா?
ம் நல்லா இருக்கும்பா.
ம். சரி கொண்டு வாங்க.
அதான் எடுத்துட்டு வந்து பையன்.
பலாப்பழம் இருக்குங்களா இங்கே?
பலாப்பழம் இல்லைங்க.
பலாப்பழம் அந்த காட்டில் இருக்குதுன்னு ஏக்கண்ணு.
பலாப்பழம்லாம் இந்த தெரியல, மரமும் இருக்குது, ஆனால்
ம்
பலாப்பழம் அது அந்த காட்டில் இருக்குது.
காய் இருக்குதுங்களா என்னன்னு தெரியல.
ம் ம்.
அதான் இருக்குது பாரு. அதான்
அந்த வள்ளி அம்மா வீட்டுக்கு நீங்கள் போயிருந்தீங்களா? அவங்க வீட்லேயே மரம் இருக்குது கேட்டுங்க மேலே.
மேலே அப்போ இல்லை, அவங்க அறுத்துட்டாங்க.
இப்போ
ஆமாம், இங்கெல்லாம் கொஞ்சம் காய்
ம்.
மார்பாண்டு காட்டில் கிடக்குது.
தெரியல நான். ஓ, அங்கே வளர்த்து கட்டலையா?
மார்பாண்டு காட்டில் பழம். ம்,
ஏய், ஒன்றும் பண்ணாது.
அதெல்லாம் பாயாது பாயாது. வாசக்காடு மார்பாண்டு காட்டில் கிடக்குது. பழம் பழமாக கிடக்குது. ஏய் கூப்பிடு,
பால்லாம் இங்கேயே கறந்து வாங்கிட்டு போயிடுவாங்களா வந்து?
இங்கே வாங்குறாங்கன்னு.
இங்கே போய் வாங்கிட்டு.
சென்டர் இங்கேயே இருக்குது.
ஆ, எங்கள் பையன் பால் எடுத்துக்கிட்டு. ம்
இப்போ இந்த ரோட்டில் தான் பால் கொண்டு போயிட்டு கொண்டு வராங்களா?
ஆ,
ரொம்ப கஷ்டம்ல.
எங்கள் மாடு கூட உனக்கு பேசிதுக்கண்ணு.
கஷ்டம்தான். அப்புறம் என்ன பண்ணுறது? இவ்வளோ கஷ்டப்படுறோம், நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிட்டு போய் எங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணணும்.
ஏகண்ணே இல்லைங்கண்ணே, எங்கள் மாடு கூட என்னப்பா விசாரிக்கிற அவங்களான்னு தொந்தரவு பண்ணுறான்னு சொல்லு.
வேறு மாடு கேட்குதா?
ஆ,
ம்
ஏய், பழமா கொடு தம்பி, அந்த அண்ணன் கிட்ட
என்ன வழியில் நிறுத்திக்கிட்டு என்ன பேசி வாங்குறேன்னு கேட்குது.
ம்.
கொடுங்க.
கொடு. தம்பி கொண்டு கொடு, தம்பி கொண்டு கொடுறேன்.
நான் எதுக்கு வாயில் வச்ச?
இன்னொன்று கூட அவங்களுக்கு.
போதும் போதுங்க, ஒன்று சும்மா ஒன்று சாப்பிட போதுங்க.
குடுற மூணு குடு.
போதும் போதும் ஐயா, நீங்கள் சாப்பிடுங்க. ஐயா நான் ஒன்று தான் சாப்பிடுவேன், போதும், நீங்கள் சாப்பிடுங்க.
வேண்டாம். ஏய் நீ குடு குடுக்கணி குடுக்கணி.
இந்த அண்ணன் கொடுத்துரு வழக்கறி பையன்.
எத்தனை வயசு பாப்பா? பாப்பா பையனா? பையனா நீ சாப்பிடு, இந்தா
ஆ ஆ ஆ
அவன்லாம் 3 சாப்பிடுவான்.
நீ சாப்பிடு
வாங்கிக்கணும், சாப்பிட மாட்டான்.
சாப்பிடு.
கொடுத்துருங்க, அண்ணன் சாப்பிட்டோம்.
டேய் அப்படியே சாப்பிடக்கூடாது, உரிச்சு சாப்பிடணும்.
அது காய் தொண்டில் கட்டிக்குவோம்.
3 வயசுங்களா?
1.5 வயசு ஆகுது.
இல்லைப்பா, 1.5 வயசு தான் ஆகுது.
1.5 வயசு. நீ சாப்பிடு. அப்படி சாப்பிடக்கூடாது, உரிச்சு சாப்பிடணும்.
அதெல்லாம் கொடுப்பான், அதெல்லாம் கொடுப்பான். எதுவுமே கொடுக்கணும் தம்பி. நான் வாழ்வாலுமே சாப்பிடுவேன்.
இந்த வண்டி காய் வண்டி வருதுன்னு பார்த்துட்டு இருந்தோம். இந்த ரோட்டில் வண்டி வந்துச்சு தானே ஒரு பிக்கப் மாதிரி ஒன்று பேச்சு சத்தம் கேட்டுச்சு.
இல்லைங்க வரலைங்களே.
ஆனால் வண்டி வருதானு.
இந்த காய்கறி வண்டிக்குன்னு.
ஓ வண்டி இங்கேயே காய்கறி வருமா?
ஆ
ஆ
ஏ நீங்களே காட்டிலே போட்டுக்கலாம்ல காய்கறிலாம்?
காட்டில் போடுற அளவுக்கு மழை இல்லை, இப்போதான் மழை
இல்லை குழம்புக்கு சின்ன சின்னது போட்டால் கூட வராதுங்களா?
வரும்.
கம்மி கம்மியாக போட்டால் கூட வராது
மழை இல்லாமனால போடாம விட்டோம்.
மழை இல்லாதனால.
மழை இல்லாமனால
இதுக்கு மேலே போட்டிங்கன்னா வரும்ல?
வருங்கன்னு.
இதுக்கு மேலே போட்டால் வரும்.
ஏய் வண்டியை சார்ஜ் விடாது.
இந்த மாதிரி நெகிழடிலாம் எது போட்டாலும் வரதில்லைண்ணா.
ம் ம் ஆமாம், அது நல்லா இருக்குது.
அதுக்கு தனிப்பட்டையாக காடு இருந்து போட்டோம்னா வரும்.
இது ஃபுல்லாக அகத்தியும் பாக்கும் போட்டிங்க.
ம்
ஆ மாட்டுக்கு ஆட்டுக்கு
அகத்தி மாட்டுக்கா? ம் ஆடு வச்சுருக்கீங்களா?
ஆடுங்களா இல்லை
இல்லைப்பா, அதெல்லாம் இல்லை, மாடு தான் இருக்குது.
மாடு மட்டும்தான். ஆடுனா சமாளிக்க வெள்ளாமை பண்ண முடியாது ஆடு இருந்தால்.
வெள்ளாமை பண்ண முடியும். இந்த கண்ணுங்களாம் வளர்க்க முடியாதனால ஆடு வேணும்.
ஆமாம், வயல்லாம் எதுவுமே மீதி ஆகாது.
ஆமாம்,
ம் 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 ம். ஏய் தண்ணி போடாத மாட்டுக்கு.
இது அறுநூத்து போகுதுங்களா ரோடு?
500 மலை அது
600 மரியாதைமா சிரமாலாம் ஆறுபடி சின்ன வேலைப்படி பெரிய வேலைப்படி எல்லாம் கீழே புளியக்கோட்டை வேலூர் வரபடி எல்லாம் பாரு.
கீழே போய் அப்படியே போகுது ரோடு. இது பள்ளிக்காடு போகுது அந்த ரோடு.
இப்படியே இப்படியே போனால் சேலம் வேலூர் இப்படி போகணும்.
இல்லை இல்லை, இந்த வழி போய் பள்ளிக்காடு போய் இந்த வழியாக தான் நீ வேலூர் வால்படி போய்க்கணும்.
ஆ இப்படி தான் போகணுமா?
ஆ நீங்கள் அப்புறம் இந்த வழியாக தானே வந்திருப்பீங்க.
ஆ இப்போ நீ இந்த மெயின் ரோடு சாயண்டாறு இல்லைங்கண்ணே, இந்த ரோட்டில்
இல்லை எனக்கு மேலே தானே திசையே மறந்து போச்சுங்க.
ஏங்கண்ணே.
arunuthumalai அந்த ஸ்கூலில் அந்த பக்கம் இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஓ அப்புறம் arunuthumalai அந்த வழியாக தான் இப்போ வேலூர் அந்த பக்கம் போவீங்க.
இப்போ இங்கே வந்தோன்னே எல்லாம் அப்படி இருக்கு. எனக்கு எனக்கு திசையே மறந்துடுச்சு இந்த பக்கம் வந்தோடனே, புரியவே மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம்.
நிறையா டைம் வந்துட்டேன்.
அப்புறம் நீ புதுசாக போகணும்,
தானே வரீங்க, அப்படி போவீங்க.
ஆ
நீ புதுசாக வரீங்களேன்னுவோ
நிறையா டைம் நான் வந்துட்டேன் அந்த பக்கம்.
அப்படின்னா வழி வித்தியாசமாக இருப்பா.
எனக்கு அந்த arunuthumalai அந்த பஸ் ஸ்டாப் இருக்குதுல்ல,
ஆமாம், அங்கே இதான்.
அதெல்லாம் நான் இப்படி தான் வந்த மாதிரி இருக்குது. ஆனால்
அது நீங்கள் புதுசாக வந்ததுனால அப்படி பேச தெரியல உங்களுக்கு. arunuthumalai bus stop அதுதான் arunuthumalai.
நீ இப்போ வரணும் மண் ரோடு போகிற, முன்னாடி
ம்
தார் ரோட்டுக்கு போனீங்கன்னா அப்புறம்
போய் மெயின் ரோடு
ம்
ரோடு.
இருக்குது, மெயின் ரோடு நேராக போனால் ஆ ஆ
இப்போ நான் ரோட்டுக்கு போய் இப்படி தான் போகணும், ரைட் சைடில் தான் போகணும்.
இந்த வழியாக போனீங்கன்னா அங்கே ஒரு மெத்தோடு தெரியுதுல்ல, அந்த வழியாக போய் முன்னாடி அதை அங்கே சாயண்டாருங்கன்னா அந்த வழியெல்லாம் அப்படி போவீங்க.
ம் ஆமாம். ஆ
இப்படி போனீங்கன்னா ரோடு கிடையாது, இப்படி
ம்
இப்படி போனால் பள்ளிக்காடு மண் ரோடு இப்படி தான் மண் ரோடாக இருக்கும்
தான் போய்க்கணும் நீங்கள்.
ம் ம்
பள்ளிக்காட்டுக்கு. நீ இப்படி போனால் வேலூர் வரபடி சேலம் சிட்டி சிட்டி கூட போகலாம்.
அங்கெல்லாம் மண் ரோடு. நீங்கள் அந்த பாட்டி வீட்டு வீடுன்னு சொல்கிறீங்களா, அங்கே ஒரு நாளைக்கு போயிட்டு வாங்க பாருங்க.
ம் எந்த வீடுங்க?
அதான் அங்கே பள்ளிக்காடு பாட்டி வீடுன்னு சொன்னீங்களா நீங்கள், இப்போ அங்கே போயிருக்கணும்னு சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், போயிருக்கேன். ஆமாம்
ஆ அதுதான் பள்ளிக்காடுன்றது அந்த ஊர் தான்.
ஆமாம் ஆமாம்
அவன் மண் ரோடு தான் போயிருப்ப.
மறுபடியும் அந்த வழியாக போனாலும் மறுபடியும் இந்த வழியாக தான் நீங்கள் வந்தாகணும். இதில்
ஆமாம். பள்ளிக்காடு போனால் இந்த ரோட்டில் வந்து தான் போவேன்.
இந்த ரோடாக தான் 60 மைல் தான் போயாகணும்.
இப்போ அந்த ரோடு அங்கே தான் அந்த பள்ளிக்காடு போகிற ரோடு கிட்ட தான் ஜாயிண்ட் ஆகுதுங்களா?
ஆமாம், ஆ
ம் நீ அங்கே சாயந்தரம் திரும்பி அங்கே டவர் பக்கம் போயிடாதீங்க, இப்படி ஊர் பக்கம் போங்க.
Right right. அதான் சரி, அங்கே போய் நான் பார்த்துக்கிறேன்.
அதான் இருக்குதா
மேலே போனால் ஓரளவுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ஆ ஆ மெயின் ரோடு
ரோட்டு.
ஊர் இருக்குதுப்பா, அதான் ஊர் இருக்குதா, இந்த
போனீங்கன்னா புரியும்.
ம் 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 ம்.
வழியாக தான் போகணும். அந்த வழியாக டவர் பக்கம் போகாதீங்க.
ஏ கனி போடு.
பையனை படிக்கிறாங்களா?
ஆ பையன் படிக்கிறான், ஒன்றாவது.
எத்தனாவது தம்பி படிக்கிற? பேர் என்னடா?
தனுஷ்.
தனுஷ். என்ன இப்படி ஒன்றாவது படிக்கிறியா?
பள்ளிக்கூடம் சேர்த்தனாங்க, வயசு கம்மியாக இருக்குதுன்னு பள்ளிக்கூடம்
இவன் அரை மணி நேரம் நம்மக்கிட்ட பேசியாச்சு.
ஆ
வண்டியில் ஒன்று ஏற்றிட்டு போயிடுறேன்.
ஏற்றிட்டு தான் போனால் போகிறேன். ஏகண்ணு
ஏய் கனி போடு.
ஆ.
நானும் உங்கள் ஆயா மாதிரி தாங்கன்னு கூட வந்து என்னங்கண்ணு.
ம்.
ஆ
போடு.
இல்லை முதல்ல சாப்பாடு போட மாட்டேனா? ம்
இல்லைப்பா, வாயா எங்கள் வீட்டுக்கு போகலான்ட்டு கூட வரேன்னு வச்சுக்கோ.
யாருன்னா சாப்பாடு போடாம சும்மா.
ம்
நீங்கள் மட்டும் எனக்கு புல்லோகன்னு அள்ளி போட போகிறீங்க.
ம்
வயிற்றுக்கு ஒரு சாப்பாடு தண்ணி தான் கொடுத்து, ஆயா
ம்
ஏய் போடுக்கல.
நாங்கள்லாம் கட்டில் மேலே மெத்தையில் படுக்கிறோம், நீ போய் அந்த குப்பைத்தொட்டி வரம் படுன்னுவீங்க.
ம்.
அப்படிலாம் பயந்துக்குவோங்க. நான்
அப்படிலாம் சொல்ல மாட்டாயா?
கடை ஈரி தோல்
பயந்துக்கும்பா. நான்
ஆ ஆ.
குடு.
மனுஷங்களோட சனத்தங்களோட சேர்ந்து தான் இருப்பேன்.
ம்
தண்ணி வழியாக இருக்கவே மாட்டேன். பயம் என் உடம்புல
ம்
இருடா.
பயம்.
ம்.
அப்படியே இப்படி மனுஷன் பேசிக்கிட்டு இருந்தோம்னா, ஆ
தனியாகவே தங்க மாட்டீங்களா? இப்போ வீட்டில் தனியாக தானே இருக்கிறீங்க?
அந்த பாட்டி தனியாக இருக்கிறாங்களா ஒன்றா இருக்கிறாங்களான்னு கேளுங்க.
ஏன்ப்பா நம்ம பேர பிள்ளைங்க பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நம்ம தனியாக இருக்க முடியுமா கண்ணு? என் பிள்ளைங்களோட தான் நான் அணிஞ்சு இருக்குவேன்.
ம் ம்
இருடா.
நான் ஒண்டியெல்லாம் இருக்க மாட்டேன். பயம் இருக்கு, பயமாக இருக்கும்.
ஏய் மாட்டுக்கு நம்ம போய் தட்டு எடுத்துட்டு வரோம். ஆயா நீங்கள்
ம்
நைட்டில் பண்ணால் பயமாக இருக்கும்.
உட்காந்துக்கிறீங்க.
எங்கள் பிள்ளைங்க காலையில் தான் கிடப்போம்.
ம். பசங்களை நீங்கள் தான் கல்யாணம் பண்ணி வச்சிங்களா?
என்னங்க?
நாங்கள் பண்ணதான் அப்புறம் அவங்கள உட்காந்து பண்ணிக்கிட்டாங்க.
இல்லைம்மா, உங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது பண்ணி வச்சிட்டிங்களா நீங்கள்?
ஆ ஆ 3
ஆ அப்பயே
அப்பயே பண்ணியாச்சு.
பிள்ளைங்க, ஒரு பொண்ணு 2 ஆணு, 3 பேர்த்துக்கும் நல்லா செல்வாக்காக பள்ளிக்காட்டில்.
பொண்ணுலாம் எங்கே கொடுத்துருக்கீங்க? பள்ளிக்கு எல்லாம் இங்கேயே பக்கத்துலேயே.
ஆ
பள்ளிக்கூடத்துக்கிட்டே வீடு போயிருங்க வந்து.
ம். நீங்கள் இதே ஊராங்க்கா?
ஆ இது
இப்போ பள்ளிக்காட்டுக்கு போனால் பள்ளிக்கூடம் இருக்குது மாரியா கோயில்கிட்ட.
ம்.
இப்போ ஒரு கோயில் கட்டிக்கிறாங்க பார்த்தியா?
இல்லையே, கவனிக்கலையே.
முன்னாடியே தான் நீங்கள் அந்த கோயிலை தாண்டி தானே நீங்கள் ஊருக்குள்ளே போயிருக்கணும். புதுசாக மரத்தடியில்.
கோயில் இந்த பக்கம்.
இந்த சைடு இப்படி போனீங்கன்னா இந்த சைடு எடுத்துகிட்டு போயிருங்க.
ஆ,
வேலை ஒன்றும்
அந்த வளைவில் போய் இப்படி திரும்புகிற இடத்துல அந்த முக்கில் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அதே வீடு ஃபஸ்ட்டு வீடே தான்.
ஆ, ரைட் ரைட். ஆ, பள்ளிக்காடு போய் 1.5 மாதம் இருக்கு நான் பள்ளிக்காடு போய்.
அது தேங்காய் இருக்குது இல்லையா?
ஓஹோ. ஆ குடிடா.
சரி நானும் போய் அதனால கிளம்பா.
ம்
இப்போ எங்களை பிடிச்ச மாதிரி பேசுகிற மாதிரி எல்லா இடமும் பேசுங்களா கண்ணு?
ம்.
ஓ அடவை கட்டிக்கிட்டு ஓ ஐயோ
இப்போ நீங்கள் பேசுகிற எல்லாமே டிவியில் வரப்போகுது. நல்லா மாட்டினீங்க நீங்கள்.
குடிச்சு வந்த ஆயா ரூமில் போட்டு அடிச்சு வச்சிருங்க.
ஏகண்ணே நான் அளவை கட்டிட்டு நீ அண்ணாந்து பார்த்துட்டு வழக்கடிக்கிறேன், அப்படியே டிவியில் கட்டுறாதீங்க சத்தி வெக்கமாக சிரிப்பாங்க.
ஆ, இதுக்கே சிரிக்க போகிறாங்க?
இன்னும் என்ன கண்ணு பேயாட்டம் உட்காந்துக்கிட்டு பல்ல வாழையை வச்சுக்கிட்டு படி.
ஆ, எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க அதெல்லாம்.
பார்ப்பாங்க,
ஆ ஆ
ம்.
இந்த நாட்டில் இப்படியெல்லாம் ஜனம் இருக்கிறாங்களான்னு ஆச்சரியப்படுவாங்களா?
சரி சரி சரி. டிவியில் தான் போட்டு பிடிப்பா பிடிப்பா என்னப்பா ஆகிடுப்போது
இப்படிலாம் பாட்டி.
இஞ்சி
ஆ, ம்.
இல்லைப்பா. செத்து போகிறவங்க மண்ணு சாப்பிடுது, உயிராக இருக்க பேசினாச்சும் பேசுகிற மாதிரி இல்லையே.
ஆமாம் ஆமாம்.
என்ன கண்ணு
எங்க
ம்
இப்போ கண்ணு நம்மளுது எந்த ஊருக்குன்னு,
போலாமா? ஏ தட்டை இருக்கலாமா?
ம்.
நாங்கள் நீங்கள் எந்த ஊருக்குன்னு நாங்கள் அப்படி கேட்குறோம் ஒரு வார்த்தை
சரி வா தம்பி, போய் தட்டை இருக்கலாம்.
நான் காரிப்பட்டி.
பை இருக்கட்டு, அப்புறம்
இல்லை. உங்களுக்கு எந்த ஊருக்குன்னு இது
ம் ம்.
வண்டி வந்தால் வந்துடலாம்.
arunuthumalai நீங்கள் கேட்குறியா இல்லை கண்ணு?
ஆமாம்.
சரி அந்த பாட்டிக்கிட்டு பேசிட்டு இருந்துட்டு
அப்படிதான்.
ம்.
போங்க.
தம்பி நீ நம்ம ஊர் காரிப்பட்டி, நாங்கள் 600 மலைப்பா அப்படின்னு நாங்கள் பேசுகிற மாதிரிப்பா.
ம் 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 ம்
அவ்வளோதான்.
வா தனுசு, வா தனுசு, வா வா, தம்பிக்கிட்ட வந்து உட்காரு. வைக்கணும் தட்டு எடுக்கிற மாடு.
இருக்க வரேன். சரி போகணே, ஆட்டுக்கு தட்டு இருக்கிறாங்க.
ம். ஆ சரி சரி, பாருங்கள், வேலையை பாருங்கள்.
ஆ ஆ ஆ
நீங்கள் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடுவீங்களா?
வீடு இங்கே தான்டா, இதே வீடு தான்.
எந்த வீடு? அந்த இந்த மெத்த வீடா?
ம்.
ஒரு வீட்டில் பாட்டி ஒண்டி தான் இருக்கிறீங்களா?
இல்லை, பையன் இருக்குது.
நான் இப்போ உள்ள சாப்பாடு செய்வேன், நைட்டு வந்து பிள்ளைங்கிட்ட படுத்துக்குவேன்.
ஓ, நைட் அங்கே போயிடுவீங்க, பகலில் மட்டும் சாப்பிட்றது மட்டும் இங்கே.
ஆ ம் சாப்பாடு மட்டும் அதான் முதல்ல சாப்பிட்லாங்கன்னு இப்போ வேணாம்.
ஏன் அதே அங்கேயே சாப்பிட்டுக்கலாம்ல?
சத்துன்னு போய் சாப்பிடக்கூடாதுங்கன்னு.
ஆ.
சத்து குறைவானா தான் சாப்பாடு வாங்கி வயிற்றுக்கு சாப்பிடணும்.
ம்
இப்போலாம் நாலா பக்கமும் ஓடி சம்பாதிக்கிறேன்னா அந்த தெம்புலேயே நம்ம வாழ்ந்துக்கணும்.
ம் ம் ம்.
என்ன கண்ணு?
ம் சரி, வா வா, மாட்டுக்கு வேறு நேரம் ஆயிடுச்சு.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
இப்போ நம்ம அரை சத்தாக இருக்கும்போது நம்ம பிள்ளைங்களுக்கு போய் குடைச்சல் கொடுக்கக்கூடாது.
ம் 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 ம்
அவங்க ஒன்று கொஞ்சம் மூஞ்சி சிரித்து பேசுவாங்க, நம்ம மனுஷனை வருத்தப்படும்.
ம் ம்
அந்த வருத்தமெல்லாம் இல்லாமல் பொழைச்சிக்கிட்டே அப்படியே நம்ம சாலியாக பொழுது ஓட்டிக்கலாம்.
ம்
சத்து கெட்டு போயிட்டா நடக்க முடியல,
கொஞ்ச நேரம் உட்காருவாங்க, மாட்டுக்கு தட்டு எடுத்து.
ம்
ஐயோன்னு கண்ணு தெரியலப்பா அப்படின்னு பிள்ளைங்கிட்ட உட்காந்துக்கலாம்.
ம் ம் ம்.
என்னப்பா
கரெக்டு தான்.
யா
இப்போல்லாம் எந்த தொந்தரவும் அதுக்கிட்ட குடைச்சல் கொடுக்கக்கூடாது இல்லையா? நீனே அப்பா அம்மா இருக்கிறாங்க, நீ வெளியில் நாலு பக்கம் போகிற, அப்பா அம்மா வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க நீ சோறு போடவே போட மாட்டியே?
ம் ம் ம். போடணும்ல.
போடணுமே.
ம்.
சரிப்பா,
அவங்க நல்லா இருந்தா என் புள்ள ஆடு ஆட்டு வகுத்துக்கு போகுதுப்பா, குட்டி குட்டி வகுத்துக்கு போகுது சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே இல்லையா?
எப்படி இருந்தாலும் நம்ம தானே போடணும். ம்
இப்போ குட்டி இளங்குட்டிங்க வந்து பட்டியில் இருக்குது,
நீ பேசி காலத்தை ஓட்டிடுவ. வா.
ம்
ஏய் அப்புறம் அத்தை வந்துச்சு.
ஆடு வந்து கரைச்சாரி மேய்ஞ்சிட்டு வருது.
ம் ம்
அதான் சொல்லுவாங்க, ஆடு வந்து மேய்ச்சலுக்கு போகுது,
ம்.
வாயா ஆயா வாயா.
குட்டி வீட்டில் இருக்குது.
சரிங்க, போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க.
நானும் வரேம்மா, இன்னொரு நாள் வரேங்க்கா. ம்.
ஆ சரி, போயிட்டோம்.
பேசிக்கிட்டு பார்த்தேன்.
டாட்டா.
அப்புறம் என்ன பண்ணேன், அண்ணனுக்கு பாய் கொடுக்குது, அண்ணனுக்கு பாய்
பாய் பாய்.
பாய்
அழுந்துக்கிட்டே பாய்
பாய் பாய். பழம் வேணுமா?
வண்டி ஏனாங்கன்னு சாப்பிடாது, சும்மா வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது,
வேண்டாம், பழம் சாப்பிடக்கூடாது.
ம் ம்
ஈரங்கண்ணு காய்ச்சல் வரும்பா.
ம் வாங்க.
ம். சரிம்மா, சரி போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க.
ஆ ஐயோ என்ன காடுற?
வா தனுசு.